கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயர் 6:15. அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அல்லேலூயா. அவன் சொல்லி பார்க்கிறோமா, அவன் யாருன்னு சொன்னா ஆபிரகாம். எப்படி இருந்தாரா? பொறுமையாய் காத்திருந்தார். அதாவது 75 வயதில் ஆபிரகாமை அழைத்து சென்று வானத்து நட்சத்திரங்களை காமிக்கிறார். வானத்தை பார், நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமானால் எண்ணு, அதுபோல் உன் சந்ததியை நான் பெருகு பண்ணுவேன்னு சொன்னார். அடுத்தபடியாக கடற்கரைக்கு அழைத்துட்டு போயிட்டு கடற்கரை மணலை உன்னால் எண்ணக்கூடுமானால் எண்ணு, அதுபோல் உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அப்போ சொல்லும்போது குழந்தையே இல்லை, சொல்கிறது 75 வயதில். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தது 100 வயதில். பாருங்க, ஆபிரகாம் பொறுமையாய் 25 வருடம் காத்திருந்து ஆண்டவர் சொன்னார், அந்த வாக்குத்தத்தம் உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல பெருக போனேன்னு சொன்ன தேவனுடைய அந்த வாக்குத்தத்தத்தை அவன் பெற்றான். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு கூட இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், ஆவிக்குரிய காரியம், ஆவிக்குரிய வார்த்தை என்னன்னு சொன்னால், சத்தியம் என்னன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திரு, அவரும் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவங்க கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர பறப்பாங்க. ஓடினாலும் இளைப்படையாருங்க, நடந்தாலும் சோர்வடையாருங்க சொல்கிறார் பாருங்க ஏசாயாவில். ஆகவே நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம காத்திருக்கணும். அங்கே கானா ஒரு கல்யாணத்தில் காத்து இருந்ததுனால நேர்த்தியான ரசத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் காத்திருக்கிற அனுபவத்துக்குள்ளே இருக்கணும். ஆகவே இது வரைக்கும் நம்ம காத்து இல்லாமல் அவசரப்பட்ட காலங்கள் உண்டு. ஆகவே ஆவியானவர் உணர்த்துறாரு, இனிமேல் கர்த்தருடைய சித்தத்துக்கு, கர்த்தருடைய காலத்துக்கு, அவருடைய நேரத்துக்கு நம்ம காத்திருக்கும் போது நேர்த்தியானதை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆபிரகாம் ஆண்டவரே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொள்வதற்கு 25 ஆண்டுகள் காத்திருந்து பெற்றுக்கொண்டார் சொல்லி நாங்கள் பார்த்தோம். எங்கள் வாழ்க்கையில் கூட நாங்கள் உடைய சித்தத்துக்கு, உடைய நேரத்துக்கு, காலத்துக்கு காத்திருக்கிற அனுபவத்தில் வர உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.